அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் பனிரெண்டு, நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று பகுதியான் பாற்பட்டு ஒழுகப் பெறின் செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கும் ஏமாப்பு உடைத்து நஞ்சே தரினும் நடுவிகுந்தாம் ஆக்கத்தை அஞ்சே ஒழிய விடல். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல்யான் என்பது அறிக்கதன் நெஞ்சம் நடுவொறியே அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நஞ்சி நஞ்சிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தம்போல் செயின். நன்றி.